ஆட்டமாய் உருவாயிற்று என்ற ஒரு சத்தியம் நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டும். நாலாவது கேள்வி, இந்த சபை யார் மேல் கட்டப்பட்டது? இது ஒரு கேள்வி. ரோமன் கத்தோலிக்க சபையார் சொல்லுகிறார்கள், இது பேதுரு மேல் கட்டப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். முதல் போப்பு பேதுரு என்று சொல்லுகிறார்கள். போப்பு உண்டானதே கிபி 538 தான். என்னமோ முதல் போப்பு பேதுரு என்கிறார்கள். பரவாயில்லை, அதையும் நம்புகிறதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன். யாரு? பேதுருவை பார்த்தான் சொல்றாரு. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை என்று ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார். பேதுருக்கு பார்த்து சொல்றாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். இதை வச்சுதான் கத்தோலிக்கர் எல்லாம் சொல்லுகிறார்கள் பேதுருவின் மேல் கட்டப்பட்ட சபை என்று. ஆனால் நிறைய வசனங்கள் இருக்கின்றன. இங்கே பேதுரு நீ கல்லாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறாரே, நீ பேதுரு என்று சொல்லுகிறாரே, பேதுரு என்பதுக்கு இந்த இடத்துல அங்கே மூல பாஷையிலே பார்த்தீர்களா பெட்ராஸ். பெட்ராஸ் என்றால் ஒரு சாதாரண சிறிய கல். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது பெட்ரா, பெரிய பாறை, பெரிய பாறை மேலே கட்டுவேன் என்றுதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசுவின் மேல் தான் கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரமாக 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4 முதல் 8 வசனங்கள் இருக்கின்றன. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இருக்கிறது. சங்கீதம் 118:22 இருக்கிறது. இப்படி பலதரப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். இந்த மூளைக்கல் மேலதான் கட்டப்பட்டிருக்கிறது சபை. இயேசு கிறிஸ்து தான் மூளைக்கல்லாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தள்ளப்பட்ட கல்லாகிய இயேசு கிறிஸ்து, இஸ்ரவேல் மக்களாய் இஸ்ரவேல் சபையிலிருந்து தள்ளப்பட்ட கல்லாகிய இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்தவ சபைக்கு மூளைக்கல்லாய் மாறி இருக்கிறார். இந்த வார்த்தையாகிய கிறிஸ்துவின் மேல், வார்த்தையாகிய கிறிஸ்துவின் மேல் ஆதி முதல் இருந்த சபை, நிழலாய் இருந்த சபை, இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்துக்கு பிற்பாடு நிஜமாய் வெளியரங்கமானது என்பதை மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த கிறிஸ்தவர், அந்த கிறிஸ்துதான், இயேசுவாகிய கிறிஸ்துதான், இயேசு கிறிஸ்துதான் இந்த சபைக்கு அஸ்திவாரமாயிருக்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
அது கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. இயேசு கிறிஸ்து தான் அஸ்திபாரம், அவர்தான் பாறை, அவர் மேல்தான் கட்டப்பட்டிருக்கிறது இந்த சபை. உலகிலே நிறைய சபைகள் இருக்கின்றன என்று நான் சொன்னேன். அந்த சபைகள் எல்லாமே தனி மனிதர்கள் ஸ்தாபித்த சபை. அந்த சபைகள் எல்லாமே தனி மனிதர்கள் ஸ்தாபித்த சபை. தலைவர்கள், அதற்கு தலைவர்களாய் இருக்கிறவர்கள் தனி மனிதர்களாய்த்தான் இருக்கிறார்கள். இவைகள் கிறிஸ்து என்னும் வசனப்படி, கிறிஸ்து என்னும் வசனப்படி செயல்பட்டால் மாத்திரமே அப்படி உருவான சபைகள் எல்லாம் கிறிஸ்தவ சபைகள் என்று அழைக்கப்படலாம். கிறிஸ்து என்கிற வசனப்படி அந்த சபைகள் செயல்பட்டால் தான், அப்பதான் அவைகளெல்லாம் ஒரே மந்தைகள், அந்த மந்தைகளின் உறுப்புகள் என்று நாம் எடுத்துக்கொள்வதற்கு சாத்தியமாய் இருக்கும். ஐந்தாவது கேள்வி, இந்த கிறிஸ்தவ சபையில் உறுப்பினர் யார்? ஏற்கனவே சொன்னேன், ரட்சிக்கப்பட்டவர்கள் சேர்ந்ததுதான் சபை என்று. ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேருமே தேவ பிள்ளைகள். யோவான் 1:12 சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இவர்கள் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12, 13 படி ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள், ஒரே ஆவிக்குள்ளாக தாகம் தீர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தலைவர் கிறிஸ்து. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 22, 23 வாசிக்கிறேன், கேளுங்கள். எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் தலையாய் தந்தருளினார். தலைவர் கிறிஸ்து. இந்த கிறிஸ்தவ சபை தேவன் தங்குகிற ஆலயம் என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 21, 22, 1 கொரிந்தியர் 3:16, 1 கொரிந்தியர் 3:16 மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? தேவனுடைய ஆவி, ஆவியானவர் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? ஆக கிறிஸ்தவ சபை இதிலே இது தேவன் தங்கும் ஆலயமாய் இருக்கிறது. இது கிறிஸ்துவோடு ஒரே சரீரமாய் இருக்கிறது. எபேசியர் 5ஆம் அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாகவும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். இது கணவன் மனைவியை பற்றிய காரியமாய் இருக்கிறது. இது ஒரு பெரிய ரகசியம் என்றே பவுல் 31ஆம் வசனத்திலே சொல்லி முடிக்கிறார். மணவாளன் மணவாட்டி போல கிறிஸ்தவ சபை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று எபேசு 5ஆம் அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். உறுப்பினர்கள் எல்லாரும் மணவாட்டிகள், தலைவர் மணவாளன். இந்த மணவாட்டிகள் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மாத்திரமே வருகையில் போக முடியும். பரிசுத்தமாய் வாழாவிட்டால், ரட்சிக்கப்பட்டிருந்தால் மாத்திரம் பத்தாது, மறுமையில் போக முடியாது. பரிசுத்தமாய் வாழ வேண்டும், அப்பொழுதுதான் வருகையில் போக முடியும். எபேசியர் 12:14 சொல்லுகிறதை வாசிக்கிறேன். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லை. தேவனை பார்க்கணுமா? தேவனோடு சேரணுமா? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இதுவரைக்கும் 5 விதமான கேள்விகளுக்கு பதிலை பார்த்தோம். எது சபை? ரட்சிக்கப்பட்டவர்கள் யார்? பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும். எப்போது இந்த சபை உருவானது? யார் மேல் கட்டப்பட்டது? இந்த கிறிஸ்தவ சபையில் உறுப்பினர்கள் யார்? இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்குரிய பதில்களை நாம் பார்த்தோம். இந்த இயேசுவாகிய வார்த்தையின் மேல் கட்டப்பட்ட, இயேசுவாகிய வார்த்தையின் மேல், ஏன் நான் இயேசுவை அடிக்கடி அடிக்கடி வார்த்தை வார்த்தை என்று சொல்கிறேன் என்றால், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவகுமாரனாய் மாறியது. இந்த தேவகுமாரன் தான் மேசியா கிறிஸ்துவாய் ஆனார். இந்த தேவகுமாரன் தான் கன்னியின் வயிற்றிலே மனுஷகுமாரனாய் மாறினார். அந்த மனுஷகுமாரன் தான் நமக்கு ரட்சிப்பை அளித்தார். ஆக வார்த்தை தான் எல்லா காரியங்களும், வார்த்தையின் மேல் தான் எல்லாம். வார்த்தை தான் பேசிக்காய் இருக்கிறது. வார்த்தை தான் மேசியா, வார்த்தை தான் கிறிஸ்து. நிறைய பேர் நினைக்கிற காரியம் என்ன, இதை நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுகிறேன். கன்னியின் வயிற்றில் பிறந்த பிற்பாடுதான் கிறிஸ்து என்ற ஒருவர் வந்தார் என்று நினைக்கிறார்கள். அல்ல, அல்ல, அல்ல. வார்த்தை என்றைக்கு இருக்கிறதோ அதுதான் கிறிஸ்து. வார்த்தை தேவகுமாரனாய் என்றைக்கு இருக்கிறதோ அதுதான் கிறிஸ்து. தேவகுமாரன் தான் கிறிஸ்துவாய் மேசியாவாய் இருக்கிறார். இந்த கிறிஸ்து தான் 40 வருடம் வனாந்தரத்திலே அவர்களோடு கூட சென்றவர், கன்மலையாகிய கிறிஸ்து.
அன்றைக்கு மோசேக்கு முன்னாலே தூதனானவராய் முட்செடியின் நடுவிலே நின்றவர் இந்த கிறிஸ்துதான். யாக்கோபோடு ரா முழுவதும் போராடியவர் இந்த கிறிஸ்துதான். நிறைய பேருக்கு இந்த காரியங்கள் புரியவில்லை. ஏனென்றால் பிதாவாகிய தேவன் எந்த மனுஷரோடும் பேச முடியாது, பழக முடியாது. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் ஒருவராய் சாவாமை உள்ளவராய் காணக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவராய் யாரும் காணக்கூடாதவருமாய் மனுஷரால் யாரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அதனாலே ஆதி முதற்கொண்டு தூதரானவர் என்ற பெயரிலே அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு மக்களோடும் அதற்கு முன்னாலே இருந்த மக்களோடும் பழகினவர் இந்த நம்முடைய கிறிஸ்துவாகிய இயேசுவாய் பிற்பாடு பிறந்தாரே மரியாளிடமிருந்து அவர்தான் சொன்னார், ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்று சொன்னார். ஆமென். அவர்தான் கெத்செமனே தோட்டத்திலே பிடிக்க வந்தவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்? நாங்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம். அவர் சொன்னார், நான் தான் ஐ ஆம். ஐ ஆம் என்று சொன்னாலே யெகோவா. ஐ ஆம் என்று சொல்லிவிட்டாலே யெகோவா. ஐ ஆம் என்று சொன்ன உடனே அவரை பிடிக்க வந்தவர்கள் அப்படியே பின்னிட்டு மல்லாக்காக விழுந்தார்கள். அந்த யெகோவா என்ற வார்த்தைக்கு இருந்த வல்லமை, அதிகாரம் அவர்களால் மேற்கொண்டு ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆக இவர்தான் யெகோவா, இவர்தான் கிறிஸ்து, இவர்தான் மேசியா, இவர்தான் வார்த்தை, இவர்தான் தேவன். இவர் பிதாவிடம் இருந்த வார்த்தை, பிதாவிடம் இருந்து வார்த்தை, அந்த வார்த்தை தான் நமக்கு ரட்சிப்புக்காக அருளப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நிறைய பேசிக் தாட்டு. இதுக்கெல்லாம் கிறிஸ்டாலஜி படிக்கணும் அப்படின்னு பலர் சொல்லுகிறார்கள். கிறிஸ்டாலஜி தான் இதற்கு பெயர். நாங்கள் சொல்லுகிறதெல்லாம் கிறிஸ்டாலஜி தான். இந்த கிறிஸ்டாலஜின்னு சொல்லி தனியா ஏதோ ஃபாரின்ல இருந்து ஒரு புக்கு வந்து அந்த புக்கில் உள்ளதை படிச்சு தப்பு தப்பா எழுதப்பட்டு தப்பு தப்பாய் படித்து அதுக்கப்புறம் பிடி வச்சு பீடி, எம்டி, சிகரெட்டு, சுருட்டு இப்படி எல்லாம் பட்டம் வாங்கி பிரயோஜனம் இல்லை. கிறிஸ்தவ சத்தியத்தின் இந்த வேத புத்தகத்திலே சொல்லப்பட்ட வசன அடிப்படையிலே நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அவன்தான் நம்பிக்கையுள்ள விசுவாசி. யாரோ சொல்லுகிறதை வைத்துக் கொண்டு அல்ல, யாரோ சொல்லுகிறதை வைத்துக் கொண்டு நீங்கள் வசனத்தை எடை போடுங்கள். ஜேவியர் இன்றைக்கு பிரசங்கிக்கிறார் என்றால் ஜேவியர் சொல்லுகிறது அப்படியே உண்மையும் உத்தமம் என்று நம்பாதீர்கள். இது வசனத்திற்கு ஒத்திருந்தால் மாத்திரமே நம்பிக்கொள்ளுங்கள். இதான் நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுகிற காரியம். இயேசுவாகிய வார்த்தையின் மேல் கட்டப்பட்ட ஆவிக்குரிய சபை எது? நிறைய சபைகள் பேரை சொன்னேன் நான். இந்த சபைகளிலே இயேசுவாகிய வார்த்தையின் மேல் கட்டப்பட்ட ஆவிக்குரிய சபை எது என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், கேளுங்கள்.